தோழர் வணக்கம். தோழர் என்ன ரெண்டு நாள் ஆளையே காணா, எங்கே போனீங்க?
வணக்கம் தோழர். இப்படியே சைஸா சென்னை வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
சைஸா சென்னைக்கு போனீங்களா? சரி, ஓகே. ஒரு சிறப்பான தரமான சம்பவம் வந்து மதுரை மாவட்டத்தில் நடந்திருக்குது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு முழக்கம் வந்து சொல்லுவார்.
ஆமாம்
இன்னைக்கு என் மேலே கல்லை எறிகின்ற தம்பிகள் நாளை என் மீது பூவை அள்ளி வீசுவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த முழக்கத்தை உறுதிப்படுத்தும் விதமாக மதுரை மாவட்டத்தில் ஒரு சிறப்பான தரமான சம்பவம் நடந்திருக்கு நடந்திருக்குது. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதாவது தோழர், வர்ற பத்தாம் தேதி மதுரை மாவட்டத்தில் ஒரு மாபெரும் கண்டன போராட்டம் வந்து நடக்க போகுது. உங்களாம் தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆமாம் ஆமாம்.
டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக ஒரு மாபெரும் கண்டன போராட்டம். அது யார் தலைமையில் நடக்க போகுதுன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் தான் அந்த போராட்டம் நடக்க போகுது. ஸோ அதுக்காக மதுரை சுற்று வட்டார பகுதியில் நிறையா பேர் என்ன பண்ணியிருக்காங்க, ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் அடிச்சிருக்கிறாங்க. எல்லாம் ஒரு நூற்றுக்கணக்கான ஃப்ளெக்ஸ் பேனர் எங்கிட்டு பார்த்தாலும் திருமாவளவனுடைய முகமாக தான் இருக்குது. அதில் ஒரு ஃப்ளெக்ஸ் பேனர் வந்து நம்மளை ரொம்ப ஈர்த்துச்சு. அது என்ன அப்படின்னா, அந்த ஃப்ளெக்ஸ் பேனரில் திருமாவளவனுடைய படம் வந்து இருக்குது, பக்கத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய படம் வந்து இருக்குது. அதில் என்ன வாசகங்கள் போட்டிருக்காங்கன்னா, மதுரைக்கு வருகை தரும் அண்ணனே வருக வருக அப்படின்னு போட்டு ஒரு ஃப்ளெக்ஸு. வரலாறு எவ்வளோ அழகாக மாறிக்கு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதனால தான் இதை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சார், இது சம்மந்தமாக உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நானும் ஒரு சில தரவுகள்லாம் ஷேர் பண்ணிடுறேன்.
அதாவது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு சாதிக்கான தலைவர் இல்லை என்பதை வந்து இந்த படம் நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறத தான் நான் உணர முடிகிறது.
ம்
அதற்கு காரணம் அவருடைய உழைப்பு, கடுமை களத்தில் அவர் வந்து ஒட்டுமொத்த சமூக மக்களுக்காக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் திருமாதன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் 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 ம்
உதாரணமாக வந்து பார்த்தா இன்றைக்கி அஞ்சல் தலை அஞ்சல் துறை இருக்கிறது. அந்த துறையில் தமிழில் இன்றைக்கி பரீட்சை எழுதுகிறோம்.
ம் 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 ம்
ஒரு ஒரு முறை வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோம்னா தமிழே தெரியாத வடநாட்டுக்காரங்க பூரா பாஸ் ஆகிட்டாங்க.
ஆமாம்
வட மாநிலம் நார்த்து பாஸ் ஆகி இது பார்த்தா அவனுக்கு தமிழே தெரியாது.
ஆமாம் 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 ஆமாம். ம் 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 ம்
இது எப்படியா இது ஒரு ஃபோர்ஜரி. இதை கண்டுபிடிச்சி நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்தி அதை ஸ்டாப் பண்ணது அண்ணன் திருமாதன்.
ஆ ஆ ஆ
தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை பணிகள் பிற்படுத்தப்பட்டவரும் சரி, மிகவும் ஆமாம் சாதிக்காக பார்க்கல.
ம் ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் தான் அவர் பார்த்தாரு. அவர் குறிப்பிட்ட சாதிக்காக வந்து பார்க்கல. ஆமாம் ஆமாம்.
அப்போ அதை வந்து ஸ்டாப் பண்ணவர் அண்ணன் திருமாதான். இப்படி நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம வந்து டங்ஸ்டன் அப்படின்றது வந்து எத்தனையோ நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் கூட ரெண்டே நமக்கு தெரிஞ்சு வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நம்முடைய அண்ணன் திருமா அவர்களும் வெங்கடேசன், இன்னைக்கு மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் இருக்கார் இல்லையா, இவங்க தான் வந்து ரெண்டு பேருதே வந்து டங்ஸ் டங்ஸ்டனுக்காக வந்து நாடாளுமன்றத்தில் பேசியவர்கள்.
ம் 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 நாடாளுமன்றத்தை பேசினாங்க. திருமானை வந்து ஒரு படி மேலே போய் என்ன பண்ணார்னா, மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷான் ரெட்டி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு.
அந்த அமைச்சர்கிட்ட
அவர்கிட்ட போய் டைரக்டாவே பெட்டிஷன் கொடுத்தாரு.
ஆமா ஆமா
டைரக்டா பெட்டிஷன் கொடுத்து இந்த மாதிரி வந்து நீங்க அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
அப்படின்றத வந்து தமிழ்நாட்டுடைய இங்க மதுரையில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த குரலா வந்து அந்த அமைச்சர்கிட்டே போய் மனுவை கொடுத்தது அண்ணன் திருமாதே.
இன்னொரு விஷயம் சொல்லவா, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க.
ஆமா
அதாவது இந்த சுரங்கம், கனிம வள சுரங்கம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அமைப்பதற்கு மாநில அரசாங்கத்திட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆமா ஆமா
அதாவது தமிழ்நாட்டு அரசாங்கத்துல தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சுரங்கம் அமைக்க போறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு அரசாங்கத்தை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொண்டு வந்தாங்க. இதை கண்டறிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே பார்லிமெண்ட்ல பேசி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒரு நபர் திருமாவளவன் அவர்கள். நீங்க இப்படி பண்றீங்க, இந்த திருத்தம் கொண்டு வரீங்க, இந்த திருத்தம் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கே நீங்க மாநில அரசாங்கம் கேட்கவே மாட்டீங்க, உங்க இஷ்டம் சுரங்கம் தோண்டுவீங்க அப்படின்னா அப்பயே எச்சரிக்கை கொடுத்தாரு.
அது
ஆனா இன்னைக்கு அது நடக்குது.
இதுக்கு இது எதுக்கு இது எது எதனால அவருக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே ஹைட்ரோ கார்பன் திட்டம் தமிழ்நாட்டிலே நட நடைமுறைப்படுத்துறோம்னு சொல்றாங்க.
ஆமா.
நீட் உணவு திட்டத்துக்காக போராடிய போராடிய தலைவரும் தலைவர் தான், அதுவும் பிளான் இருக்குங்க.
ம் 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 ம்
இப்போ அதே மாதிரி வந்து இந்த திட்டம் இருக்கு இல்லையா, டங்ஸ்டன் திட்டம், இந்த திட்டமெல்லாம் இது மாதிரி புதுசு புதுசான திட்டங்கள் வந்துடும் அப்படின்னு ஒரு இதில் தான் இந்த சட்ட திருத்தத்தை வந்து ஏற்றுக்கிறாம போய் தலைவர் போய் சொன்னதுக்கான காரணம்.
ம் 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 ஸோ வந்து ஒட்டுமொத்த மக்களுக்காக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் அவர் வந்து என்ன பண்ணாரு, பார்லிமெண்ட்லையும் பேசினாரு, கிஷான் ரெட்டிட்டையும் போய் மனு கொடுத்தாரு.
ஆமாம்,
ஸோ அந்த அளவுக்கு அவர் செயல்பட்டு கொண்டிருப்பதன் விளைவால தான் இன்னைக்கு அனைத்து சமுதாய மக்களுமே அவரை வந்து வருக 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 அப்படின்ற மாதிரி வரவேற்கிறாங்க. இன்னொரு மேட்ரு சொல்ல, முக்கியமான மேட்ரு, இது எத்தனை பேர் தெரியுன்றது தெரியல, தொடர்ச்சியாக நம்ம எல்லா வீடியோக்களும் பதிவு பண்ணுறோம்.
சொல்லுங்க பாப்பா.
கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் என்ன பண்ணுறாங்கன்னா, திருமா அவர்கள் அதே மாதிரி ரவிக்குமார் அவர்கள் ரெண்டு பேரும் போய் ஒரு மனு கொடுக்குறாங்க. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்த்தன் அப்படிங்கிறது மனு கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க, ஹர்ஷவர்தன் கொடுத்தாங்க, மனு கொடுக்குறாங்க.
என்ன மேட்ரு தெரியுமா? அதாவது ஓபிசி மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு வந்து எடுத்துடுறாங்க. மருத்துவ மத்திய தொகுப்புல வந்து இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு யாருக்கு? பிசி எம்பிசிக்கு எடுத்துடுறாங்க.
பி பிசி எம்பிசி ஒன்று தான் சென்ட்ரலைஸ்டை பொறுத்த வரைக்கும்.
அதுதான் சென்ட்ரலில் அவங்கள பொறுத்தவரைக்கும் ஓபிசி, அவங்கள பொறுத்தவரைக்கும் ஓபிசின்னு சொல்லுவாங்க அவங்க.
நமக்கு தாங்க பிசி எம்பிசி காமன் பிசி தான், ஓபிசி தான். ஆமாம்,
அதில் தான் இருபத்தேழு சதவீதம் இடஒதுக்கீடு எடுத்துறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி இந்த விஷயத்த இந்தியாவில் யாருமே கண்டுபிடிக்கல தோழர்.
தமிழ்நாட்டில் யாரும் கண்டுபிடிக்கல, அதை சொல்லு.
இந்தியாவில் யாரும், தமிழ்நாட்டிலையும் கண்டுபிடிக்கல, இந்தியாவில யாரும் கண்டுபிடிக்கல.
இந்தியாவில் யாரும் கண்டுபிடிக்கல.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் தான் ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு. போய் அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் மனு கொடுக்குறாரு. என்னங்க இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு ஆட்டையை போட்டீங்க அவர் கொடுக்குறாரு. கொடுத்து பார்லிமெண்ட்லையும் பேசுறாரு. அதுக்கப்புறம் அதற்கு பின்பாக களத்துல இறங்கி போராட்டம் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திருமாவளவன் தான் போராட்டம் பண்ணாரு.
ஓபிசி மக்களுக்கு அந்த மருத்துவ படிப்பு இடஒதுக்கீடு வேணும் என்று பதாகை வந்து கொரோனா டயத்தில் தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தை போராடினாங்க.
முதல்ல ஓபி
ரோட்டில் உட்காந்து
ஓபிசினா யார் யாருன்றதை நீங்க சொல்லியிருக்கும் போத, ஏன்னா வீடியோ பார்க்க சில பேர்லாம் தெரியாது.
பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிசி நமக்கு நம்ம பிசின்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ பிற்படுத்தப்பட்ட போகிற, அதாவது முக்குலத்தோர் சம்
இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், எம்பிசின்னு சொல்கிறோம்.
ஆமாம்
அதில் எம்பிசிக்குள்ளே இன்னைக்கு டிஎன்சிஆர் இருக்குது, டிஎன்டி இருக்குது.
ம் ம்
அப்புறம் வந்து அந்த டிஎன்டின்னா என்னன்னா D notified tribal, D notified community, எல்லாமே
Vanniyar some நான் வன்னியர் சமுதாய மக்கள், முக்குலத்தோர் சமுதாய மக்கள், நாடார் சமுதாய மக்கள், இவங்க எல்லாருமே வந்து பிசி தான் எம்பிசி தான் வருவாங்க.
கவுண்டரு, செட்டியார்.
ஸோ இவங்களுக்காக தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு களத்துலையும் போராட்டம் பண்ணுறாரு.
ஆமாம்,
அதற்கு பின்பாக என்னடா அது திருமாவளவன் போராட்டம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இந்தியா லெவலில் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் உருவாகுது.
அதற்கு பின்பாக தான் எல்லாரும் கேஸ் போடுறாங்க. அதற்கு பின்பாக தான் மறுபடியும் இந்த ஓபிசி மக்களுக்கு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டை இந்த மோடி அரசாங்கம் வழங்கினாங்க.
இதை கண்டுபிடிச்ச நம்மால் தான்.
ஆ, இன்னைக்கு அவர் மட்டும் அன்னைக்கு வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணல அப்படின்னா இன்னைக்கு வந்து இத்தனை நபர்கள் மருத்துவம் படிச்சிருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கிற, குறிப்பாக மேலூர் சுத்து வட்டார பகுதியில் இருக்கிற கிராம மக்களுக்கு, பொது சமுதாய மக்களுக்கும் தெரிந்ததன் விளைவுகளால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, மதுரைக்கு வருகை தரும் அண்ணனே வருக வருக அப்படின்ற மாதிரி வரவேற்கிறாங்க.
முடியாது. வாய்ப்பு.
இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்லி தான் ஆகணும் தோழர்.
இன்னொரு விஷயம், இந்த போஸ்ட் எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு யூனிட், அதாவது வந்து பெரும்பான்மை சமூகமாக நிறையா இருக்கிறாங்க.
ஏன்னா எஜுகேட் பண்ணணும் எல்லாத்தையுமே. ம் ம்
அதில் வந்து அதை சொல்ல விரும்பல நான்.
ம்
அப்போ அந்த யூனிக்கை வந்து பார்த்தோம்னா போராட்ட களங்கள் நம்ம யூனிட்டியாக இருந்தால் மட்டும்தான் இந்த மண்ணை மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் தான் அது.
ம் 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 ம்
அப்போ வந்து நம்ம வந்து ஒரு அண்ணன் தம்பியாக களத்தில் நிற்போம், நின்றா நம்மளை மீறி எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு கான்செப்ட்.
ம் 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 மனிதம் தான் மனிதன் தான் முதன்மையானது, சாதி மதம்லாம் அப்பாற்பட்டது அப்படின்ற மாதிரி நிரூபிக்கும் விதமாக இருக்குது இது.
மனிதன் தான் அப்படின்னு இந்த கான்செப்ட் தான். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக வந்து எத்தனையோ வேதாந்த குழுமம் இருக்குது, என்னென்ன லொட்டு லொசுக்குலாம் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் வந்து நீ எத்தனை வேதாம குழுமம் இருந்தாலும் சரி, இராணுவத்தை இறக்குனாலும் சரி, அதை செய்யவே முடியாது.
ம் ம் ம்
தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும், இந்திய அரசாக இருக்கட்டும், எவனை வேறு யாராக இருக்க கூட இருக்கட்டும்.
ம் ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமாநல்லூர் கலவரம் என்பது வந்து வரலாற்றில் வந்து ம பயங்கரமான கலவரம், பிரிட்டிஷ்காரன் மிரண்ட கலவரம். உசிலம்பட்டிக்கு அருகே இருக்கக்கூடிய இன்னைக்கு அங்கே தூண் இருக்கு.
ம்
பிரிட்டிஷ்காரன் வந்து ஒரு சண்டை நடக்குது, இப்படியே ஆயிரக்கணக்கான மக்கள் நிற்கிறேன், சுடுறேன் சுடுறான்னு போலீஸ்லாம் அந்த அந்த பிரிட்டிஷ் போலீஸ்லாம் ஒன்றுமே செய்ய முடியல. அப்படியா கொண்ட மக்கள் தான் மேலூர் பகுதியில் இருக்கிறாங்க.
ம்
அவர்களோடு விடுதலை சிறுத்தை இருக்கிற போது என்ன செய்ய முடியும்?
ம் ம்
எந்த கொம்பனாலும், எத்தனை இராணுவம் வந்து இறக்குனாலும் சரி, எத்தனை போலீஸ் இறக்குனாலும் சரி, அந்த குண்டு சு சுடுறதுக்கு வந்து உயிர் வேண்டாம் தியாகம் நடக்கலாம்.
ம்
ஆனால் அந்த மலையை எந்த கொம்பனாலும் நெருங்க முடியாது என்பதற்கு அதை சொல்கிறேன்.
ம்
அந்த போட்டதெல்லாம் சொல்கிற விவரம்.
ம். இதில் இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப யூனிக்காக வந்து நோட் பண்ணீங்களா?
ஆ ஆ
அதாவது இந்த டங்ஸ்டன் சுரங்க பிரச்சனை வந்து இயல்பாகவே அது போய்கிட்டே தான் இருந்துச்சு.
ஆமாம்
ஆனால் வந்து திருமானே வந்து பார்லிமெண்ட்லையும் அதே மாதிரி கிஷான் செட்டிட்டையும் போய் பேச ஆரம்பிச்சதற்கு பின்பாகத்தான் இந்த விஷயம் வந்து பூதாகாரமாக வந்து வெடிக்க ஆரம்பிக்குது.
ஆமாம்.
இப்போ திருமானே வந்து வருகின்ற டிசம்பர் பத்தாம் தேதி போராட்டம், சாரி ஜனவரி பத்தாம் தேதி போராட்டம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே தான் இவ்வளோ ஒரு இந்த பிரச்சனை மிகப்பெரிய பூதாகாரமாக வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கு, மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாற ஆரம்பிச்சிருக்குது.
இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த விவசாய சங்கம், ஒரு பாசன விவசாய சங்கத்தினுடைய தலைவர்கள், விவசாய பாசன சங்க தலைவர்கள், பொறுப்பாளர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
ஒரு போக விவசாய சங்கம், பாசன சங்கமா. ம் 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 ஆமாம்.
அது இருபோக பாசனத்துடைய சங்கத்துடைய தலைவர்கள், பொருளாளர், அங்கே இருக்க மக்கள், வெகுஜன மக்களும் அதில் பெரும்பான்மையாக கலந்து கொள்கிறார்கள்.
ம் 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 ம்
ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா?
ம்
இப்போ வந்து நமக்கு டங்ஸ்டன் டங்ஸ்டன் எல்லாருமே பேசுகிறோம், எல்லாமே போராட்டம் பண்ணுறோம்.
ம்
ஆனால் இந்த டங்ஸ்டனை பற்றி வகுப்பெடுக்கிறதுக்கு ஒரு பேராசிரியர் தேவை இருக்குது.
ம் ம்
அந்த பேராசிரியர் அண்ணன் திருமா.
இப்போ இந்த வெகுஜன மக்கள் வந்து என்னன்னா நம்ம டங் இல்லை ஒரு விஷயம் இதுக்கு நான் ஒரு சம்பவம் வந்து ஹைட்ரோ கார்பன் போராட்டம் நடந்துருச்சு.
ஏன் அவர் ஈஸியாக கன்வே பண்ணிடுவார் உண்மையா. அவர் பல போராட்டம்.
யதார்த்தமாக நம்ம போயிருந்தேன் அந்த டைமில். அண்ணன் திருமா வந்து அங்கே பேசினார். அது வரைக்கும் ஹைட்ரோ கார்பன் ஒன்றுமே புரியலை எல்லா பேத்துக்கும்.
ம் ம் ம்
அண்ணன் திருமா வந்து ஒரு அந்த இதில் பேசும்போது என்ன பேசினார்னா, ஹைட்ரோ கார்பன் ஒரு மளிகை கடை மாதிரி நினச்சிக்கப்பாண்டார்.
ம் ம்
மளிகை கடைன்னா என்னன்னா, மளிகை கடையில் என்ன இருக்கும்?
ம்
மிளகா இருக்கும், சுக்கு இருக்கும், ஏலக்காய் இருக்கும், இவ்வளவு இருக்கு இல்லையா?
ம்
இவ்வளவு சேர்ந்ததே மளிகை கடை.
ம் ம் ம்
அது மாதிரி தான்ப்பா ஹைட்ரோ கார்பன் வந்து ethane, butane, propane, hexane, petrol, diesel, மண்ணெண்ணெய், குரூட் ஆயில் இதெல்லாம் சேர்ந்ததுக்கு பேர் ஹைட்ரோ கார்பன்.
ம் ம்
அப்போ டங்ஸ்டன்னா என்ன, இதில் என்ன குழுமம் இருக்குது அப்படின்றத தெளிவுபடுத்தி சொல்லிட்டு இது எப்படி அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலே அந்த பேராசிரியர் அண்ணன் திருமா.
மிகப்பெரிய ஒரு வகுப்பு வந்து வர பத்தாம் தேதி இருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம்.
இல்லை எல்லாரும் டங்ஸ்டனுக்காக போராடுறோம், பேர் நடத்துகிறோம், எல்லாமே நடத்துகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த டீட்டெயிலாக எக்ஸ்போ எக்ஸ்பிளைன் பண்ணணும் இல்லையா?
ம் கண்டிப்பாக.
நிறைய பேர்த்துக்கு தெரியல. அங்கே இருக்க மக்களே வந்து டங்ஸ்டன் இது ஒரு அழியும், நம்ம உயிர் வாழ முடியாது அப்படின்றது தெரியும். ஆனால் ஏன் முடியாது, என்ன நடக்கும் அப்படின்றத வந்து தெளிவாக புட்டு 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 வைக்கக்கூடிய ஒரு எஃபிஷியன்ட் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் இதவே கூட நம்ம ஒரு அழைப்பாக கூட கொடுத்துடலாம். மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வகுப்பு இருக்குது பத்தாம் தேதி. கண்டிப்பாக நம்மள அனைத்து மக்களுமே வந்து கலந்துக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லிடுவோம்.
ஏன்டா நீங்களாம் டங்ஸ்டன்றதை பற்றி பார்த்தா கிராமப்புறத்தில் இன்னைக்கு இருக்கிறாங்க, நிறைய வீடியோ போடுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
இல்லை அவங்க நிலங்கள் போகும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கண்ணோட்டத்தில் இருப்பாங்க. அவங்க நிலங்கள், எங்களுடைய நிலங்கள் பாதிக்கப்படும், எங்கள் நிலம் கிடைக்காம போயிடும், நம்ம நில உடைமை சமுதாயமாக இருக்கிறோம், நிலமற்றவர்களாக மாறி போயிடுவோம், இந்த ஒரு அச்சங்கள் மட்டும் தான் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் அதையும் தாண்டி தலைமுறைகள் தாண்டி இது பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வகுப்பு எடுக்க போறாருன்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். அதனால தவறாமல் எல்லாம் கலந்துக்கிறோம் இந்த போராட்டம்.
இது மா ஆமாம், மதுரையே அழியிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக துளை, இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று மாற்றம் துளை. யார் யாரெல்லாம் வந்து திருமாறனுக்கு எதிராக இன்னென்ன சாதிகளை நிப்பாட்டி நிப்பாட்டி அரசியல் பண்ணணும், இவர் வந்து ஒட்டுமொத்தமா இந்தந்த சாதிக்காரங்களாம் எதிரி அப்படின்ற மாதிரி சித்தரிச்சு அரசியல் பண்ணாங்க தெரியுமா? அந்த மாதிரி நபர்கள் எல்லாத்துக்குமே இது வந்து மிகப்பெரிய ஒரு சவுக்கடி. இது உண்மையாவே.
இன்னொரு விஷயம் கேளுங்க, இதில் வந்து ஆண்டங்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து எங்கிட்டாவது பேக்ட்ராப்பில் அஜெண்டாவில் கொண்டுக்கிட்டு வந்து அண்ணன் திருமா ஒரு சாதி தலைவர், இவங்க ஒரு சா இல்லை இது இயல்பா ஆண்டங்கட்சியும் சரி ஆளுங்கட்சியும் சரி இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, ஒரு உண்மையிலே யாருக்கா உழைக்கிறாரு அப்படின்றத வந்து அப்படியே முகத்துக்கு முன்னாடி அப்படி புகழ்ந்துவாங்க, வெளியில போய் ஒரு சாதி கட்சி மாதிரி திரு திருச்சி விடுவாங்க.
ம் ம் இல்லை அது ம் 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 இல்லை இனி இன்னி வரப்போகும் காலங்கள் இல்லை அதான் கரெக்டு.
இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து இந்த படம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் சவுக்கடி
ஆ ம் மிகப்பெரிய ஒரு பாடம் நடத்தின மாதிரி தான் அது.
பாடம் நடத்துற மாதிரி. அண்ணன் திருமா வந்தது வந்து எப்படின்னா இந்த மக்களுக்கு வந்து
இல்லை அதெல்லாம் தாண்டி போயிட்டாருங்க அவர். அதெல்லாம் தாண்டி அவெல்லாம் கிராஸ் பண்ணி அவங்க செட் பண்ணுற அந்த நரேஷன் இருக்கு இல்லையா, அந்த நரேட்டிவ்லாம் உடச்சி தானாக போயிட்டார்.
ஆமா
இன்னைக்கு வந்து யாரும் சொல்லியா போஸ்ட் அடிச்சிருக்கிறாங்க, யாரும் சொல்லியா அந்த இரண்டு போக விவசாய சங்கமும் ஒரு போக விவசாய சங்கம் வந்து கூட்டத்துக்கு வராங்க கிடையாது.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இல்லை.
நமக்காக அவர் பேசுறாரு, நம்ம அவருக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்ற கண்ணோட்டம் தான் வராங்க.
இந்த இந்த இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பெரியார் நீர்ப்பாசனத்தை கொடுக்கா வந்து மேலூர்ல இருந்து தேனி வரைக்கும் பேரணியா போன ஒரு தலைவர், சாதாரண விஷயம் இல்லை.
ம் ம் ஓ ம் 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 ம்
இங்கிருந்து மேலூர்ல இருந்து இந்த விவசாயிகளுக்காக, அதே மாதிரி காவிரி டெல்டா பகுதியில் சீர்காழி, கும்பகோணம், குடி பூராமே பயணம் பயணம் காவிரிக்கும் வெள்ளப்படியாக.
ஒட்டுமொத்தமா போனாரு, அதை சொல்லுங்க. ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக போனார் அவரு.
ஆமாம், இதில் வந்து அவங்க சொல்கிற மாதிரி வந்து இந்த இந்த தலித் சமுதாயத்துக்கு எங்கே நிலம் இருக்குது?
ஆமா, குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்காக அவர் போகல.
குறிப்பாக சிலர் ஒரு சிலர் வச்சுருக்காங்க.
இவ்வளோ பண்ணிருக்கிறாரு. ஆனால் அப்படி இருந்த போதிலும் கூட ஒரு எவனோ ஒருத்தன் ஒரு டீமை உட்காந்துக்கிட்டு இவரை வந்து அது குறிப்பிட்ட சாதிக்கான தலைவன்ற மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணுற காட்சியெல்லாம் பார்த்து தான் இருக்கும். அதெல்லாம் உடச்சிருவாரு.
இல்லை இல்லை அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா பொறாமையின் வெளிப்பாடு.
ம்
இது வந்து ஒரு பாலிடிக்ஸ் மறைமுகமாக வந்து ஒரு இதுக்குள்ள வந்து ஒரு உள்ளே கொண்டு வரணும்.
ம் ம்
டேய் நீ எத்தனை வச்சாலும் சரி, அண்ணன் திருமா வந்து சிக்ஸாக அடித்து அடித்து அவருடைய களப்பணியில் எல்லாத்தையும் தகர்த்துட்டு நான் எல்லா மக்களுக்கான தலைவர்ன்ற வந்து சொல்லுவார்.
கண்டிப்பாக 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 தோழர். ரொம்ப ஒரு பயனுள்ள தகவல். நிஜமே எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஃப்ளெக்ஸை பார்த்தோன்னே. சரி, இது சம்பந்தமா போட்டே ஆகணும்டா, பேசியே ஆகணும்டா வீடியோ அப்படின்றக்காக தான் இந்த காணொலி. ஸோ திருமாவளவன் அவர்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி, இன்று என் மீது கல்லை எறிகின்ற தம்பிகள் நாளை என் மீது பூவை அள்ளி வீசுவார்கள் அப்படின்னு சொன்னார். அதனுடைய வரலாறுகள் தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்றதான் நம்ம பார்க்க முடிகின்றது. இனி வரப்போகும் காலங்களில் இருட்டும் திருட்டும் ஒரு நாள் விடியும் அப்படின்ற மாதிரி திருமாவளவன் சொல்லுவார். இருட்டும் திருட்டும் ஒரு நாள் விடியும், எதிர்காலம் எளிய மக்களுடைய கைகளுக்கு வரும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர்கள் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.